அப்படிங்கிற பதிமூணு வயசு பொண்ணை குடும்ப சூழ்நிலை காரணமாக வீட்டு வேலைக்கு அனுப்பியோட கையும் காலும் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கு.
குழந்தையிருக்காங்க.
வளர்க்க முடியல அப்படின்னா அப்ப நீங்க மானங்கெட்ட பேரண்ட்ஸ் தானே.
இந்த வீடியோ எத்தனையோ அப்படிங்கிற பதிமூணு வயசு சின்ன பொண்ணை வந்து தான் அப்பா அம்மா ஒரு வீட்டுக்கு வேலைக்காக அனுப்பியிருக்காங்க.
இன்னொரு வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு அனுப்பி
அந்த குழந்தை அந்த வீட்டுல குழந்தை தானே, எதை பார்த்தாலும் ஆசைப்படும் சாப்பிட்றதுக்கு. அந்த வீட்டுல இருந்த chacloate வந்து திருடி சாப்பிட்ருக்கு. உடனே அதை பார்த்து அந்த வீட்டுல இந்த மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தைய அடிச்சே சாகடிச்சிருக்காங்க. அந்த குழந்தை பிஞ்சு குழந்தை பெட்ல அடிச்சு கொன்னு போட்டிருக்காங்க. இவ்வளவுதான் இருக்கு, சின்ன குழந்தை. அந்த குழந்தை பதிமூணு வயசு பெண் குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த குழந்தையோட கையும் காலும் ஒடிக்கப்பட்டிருக்குன்னு வளைச்சு ஒடிச்சு அடிச்சே சாகடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க ஒரு chacloate திருடுனதுக்காக. இந்த ஒரு வீடியோ பார்த்தப்ப எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு, எத்தனையோ பேரண்ட்ஸ் இருக்காங்க, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். பொத்தி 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 பேரண்ட்ஸ் வந்து வளர்ப்பாங்க. தான் குழந்தைக்கு அடிபட்டுச்சுன்னா நம்ம கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரே வரும். அப்படி பேரண்ட்ஸ், புனிதமான பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அந்த லிஸ்ட்ல இந்த மாதிரி மானங்கெட்ட பேரண்ட்ஸை சேர்க்கவே முடியாது. ஏன் மானங்கெட்ட பேரண்ட்ஸ் சொல்றேன்னா, ஒரு பதினெட்டு வயசு வரைக்குமாவது தான் குழந்தைய பாதுகாப்பாகவும், ஒரு இருக்கிற இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்க வச்சு பதினெட்டு வயசு வரைக்குமாவது பாதுகாப்பா வளர்க்க முடியலன்னா அப்புறம் இவங்கெல்லாம் என்ன பேரண்ட்ஸ்? அடுத்த வீட்டுல கொண்டு போய் வீட்டு வேலைக்கு விட்டு, அதுவும் பதிமூணு வயசு வீட்டு வேலைக்காக விட்டு, பத்து வயசுக்குள்ளேயே கொண்டு போய் விடுறாங்க வீட்டு வேலைக்கு. வீட்டு வேலைக்கு கொண்டு போய் விட்டு அதுல இருந்து வர வருமானத்தை புடுங்கி திங்கிறாங்க பாருங்க. இப்ப கூட நம்ம தமிழ்நாட்டுல ஒரு செயல் நடந்துச்சு. ஒரு சின்ன பொண்ணை வந்து அந்த வீட்டு ஓனரே வந்து மூணு நாலஞ்சு பேர் சேர்ந்து, பொம் பொம்பளையும் தான், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க ஒரு ஒன்பது வயசு பொண்ணை. அவங்க அம்மா அசால்ட்டா வந்து பணத்தை வாங்கிட்டு, பணத்தெல்லாம் வாங்கிட்டு போக முடியாது, இங்கேயே எங்கேயாவது ஒரு ஓரமா பார்த்து எரிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அசால்ட்டா போறாங்க. அந்த மாதிரி கேவலமான மானங்கெட்ட பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க. குழந்தை பெத்துக்கிறது பெருசு கிடையாது, அது ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களால வளர்க்க முடியணும். இந்த வீடியோ பார்க்க யாராவது முதலாளி அம்மாவா இருந்தாலும் சரி, முதலாளியா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்களை எடுங்க. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வேலைக்கு எடுக்காதீங்க. அதுவா வேலைக்கு வேலைக்கு எடுத்துக்கிட்டாலும், அதாவது சேலரி கொடுக்க முடியாது என்னால, வயசானவங்களா இருந்தா சேலரி அதிகமா கொடுக்கணும், சின்ன குழந்தைங்கன்னா சேலரி அவ்வளவா கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்களை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களை வந்து வேலைக்கு வச்சுக்காதீங்க. அதுவா வேலைக்கு அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா அவங்க வேலைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு அது தப்பு கிடையாது. மனித நேயத்தை கொஞ்சமாவது வளர்த்துக்கலாம். நமக்கு ஊரான் குழந்தையை ஊட்டி வளர்த்தோம்னா தான் குழந்தை தானா வளரும் அப்படின்னு சொல்லி பழமொழி இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்க, தப்பு கிடையவே கிடையாது.